அந்த கதையில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பெண் அவங்க அம்மா ஓய்வாக படுத்திருக்கும் போது, நீ என்னம்மா செஞ்ச, நீ என்னம்மா ஆசைப்பட்டேன்னு கேட்குறா. இந்த கேள்வியை நம்ம எல்லாரும் நம்ம அம்மா கிட்டேயோ அக்கா கிட்டேயோ கேட்டிருப்போமான்னு தெரியல, என் தலைமுறை ஆட்கள். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் இது இது படிக்க ஆசைப்பட்டேன், இது இது படித்தேன், என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன், கலெக்டர் அலுவலகத்தில் கூட வேலை பார்த்தேன், பிஜிடிசியை படித்தேன், ஷார்ட் அண்ட் லோ லோ இது டைப்பிங் படித்தேன், இது எல்லாம் சொல்லிட்டு வர்ற அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஆசைகள் இருக்கு. அதற்கடுத்து நான் இந்த இது படிக்கணும்னு நினச்சேன், இந்த இது வேலை பார்க்கணும்னு நினச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இது எதற்குமே அனுமதி இல்லாமல் மொத்தமாக முடங்கிட்டேன் அப்படின்றாங்க. நிறைய நம்ம அம்மாக்களுடைய அக்காக்களுடைய உணர்வாக நான் இதை பார்க்குறேன். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் நிறைய ஆசைகள் இருந்திருக்கு. பைக்கு ஓட்டுவேன், கார் ஓட்ட பழகிட்டேன், அது கூட அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த மகளுக்கே தெரியுது, தம் அம்மாவுக்கு இத்தனை விஷயங்கள் தெரியும், இவ்வளோ விஷயங்களை செஞ்சா அப்படின்னு.